இப்ப இந்த உபரிநீர் திட்டத்தின் மூலியமா வந்து ஏரிகள் நிரப்பப்பட்டு தான் இருக்கு. இப்போ இந்த நிலையில நீங்க போராடி போராட்டம் பண்ணிட்டு இருக்கீங்க, எதுக்காக உங்களோட போராட்டம்?
அதாவது ஐம்பத்தேழு ஏரிகளுக்கு தான் நிறைவேற்றிருக்காங்க. ஐம்பத்தேழு ஐம்பத்தேழு ஏரிகளுக்கு தான் இந்த திட்டத்தால் பயன்பட்டுருக்குது. இன்னும் நாற்பத்தி மூணு ஏரிகள் பா பாக்கி இருக்கு. இதுக்கு நூற்றி பதினஞ்சு புள்ளி எண்பது நூற்றி பதினஞ்சு புள்ளி எண்பத்தெட்டு கோடி தான் பணம் வேணும்.
எண்பத்தெட்டு
இது வந்து ரொம்ப மிக குறைந்த தொகை தான். இதனால லட்சக்கணக்கான விவசாயிகள் பயன்பெறுவாங்க, பொதுமக்கள் பயன்பெறுவாங்க. இந்த வருடம் மட்டுமே கிட்டத்தட்ட எழுபது டிஎம்சி நீர் வந்து கடலுக்கு வீணா போயிருக்குன்னு ஒரு அதிகாரிகள் சொல்றாங்க. இவ்வளவு தண்ணி வீணா போயிருக்கிறது கிட்டத்தட்ட இன்னொரு மேட்டூருக்கு நிறையிற மாதிரி தண்ணி. இவ்வளவு தண்ணியை வீண்படுத்திட்டு நம்ம வந்து தண்ணி இல்லைன்னு புலம்பிக்கிட்டு இருக்கிறோம். அதனால கடலுக்கு வீணா போற தண்ணியை சேலம், நாமக்கல், பெரம்பலூர், ஈரோடு இந்த மூ நாலு மாவட்டங்கள் இருக்கிற ஏரி குளங்களை நிரப்பணுங்கிறதான் எங்க நாம் இயக்கத்தினுடைய நீண்ட நாள் கோரிக்கை. இதை நிறைவே நிறைவேற்ற வேண்டும் என்று தமிழக அரசை அன்போடு பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். பிரபுராஜா, டி எஸ் பிரபுராஜா, நாம் என்கிற தேசிய விவசாயிகள் விழிப்புணர்வு இயக்கத்தினுடைய மாநில தலைவர். இதனுடைய அகில இந்திய தலைவர் முன்னாள் சிபிஐ இயக்குனர் B R Karthikeyan, former C B I director.